இப்போதான் கொஞ்சம் அஷ்டம சனி முடிஞ்சு நாங்கள் அப்படியே நிம்மதியாக இருக்கோம். வந்துட்டாங்க யார் ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் பயமுறுத்துறதுக்கு அப்படின்ற அளவுக்கு இருக்குது இவங்க சொல்ற சில விஷயம் சொன்ன பலன்கள். ஆக்சுவலி பார்த்தோம்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அஷ்டம சனி விலகிடுச்சு திருக்கணித ரீதியாக. இப்போ ராகு கேது பெயர்ச்சியில் 2ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துக்கு ராகுவும் வரார். ஸோ 2ஆம் இடத்துல கேது ராகு, 8ஆம் இடத்துல ராகு வரும்போது குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள், பேச்சால பிரச்சனை, பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள், பணம் முடங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லலாம். பட்டு அவங்களுக்கு இப்போ தான் அஷ்டமச்சனி முடிஞ்சு சனி பகவான் 9க்கு போயிட்டார். சனி பகவான் 9க்கு போகும்போதே அவங்களுக்கு இருந்த பல தடைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டு போது அந்த அவர் கொடுக்க வேண்டிய பாசிட்டிவ் கொடுக்க வேண்டியது அவரோட கடமை. அதனால் அதை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ இப்போ வந்து இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதுமலை காடு இருக்கு இல்லையா, முதுமலை காடுக்கு போயிட்டு நிறைய லட்டு வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற யானைகளுக்கு எல்லாம் கொடுக்கணும். அது வந்து முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம்னா சனிக்கிழமையில ராகு காலத்தில் உளுந்து வடை தானம் பண்ணணும்.